Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டிங்கன்னா செம்மாண்டம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட கோதபாளையங்கிற ஒரு கிராமத்துலேருந்து தான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த கிராமம் பார்த்துட்டிங்கன்னா கோவை மாவட்டத்தோட ஒரு கடைசி கிராமம்னே சொல்லலாம். சரி, இங்கே என்ன அப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னா வினோதமான பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். மலைக்காடுகளில் மட்டுமே காணக்கூடிய மான் இனங்கள் இந்த நகரப்பகுதி, அதாவது இந்த சமவெளி பகுதிகளில் பலாயிரக்கணக்கில் காணப்படுது. இப்போ கடைசியாக என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மான்களை பிடிக்கிறதுக்காக இங்கே இருக்கிற மக்கள் பல வருஷமாக பல கோரிக்கைகள் விட்டிருந்துமே எதுக்குமே பலன் கிடைக்காதனால கடைசி இவங்க எந்த அளவுக்கான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, ஆட்களை கொல்லாத ஏதாவது புலி இருந்தால் கொண்டு வந்தாவது விட்டு இந்த மான் பெருக்கத்தை கட்டுப்படுத்துங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. சரி, மொத்தத்தில் இங்கே இருக்கக்கூடிய மான்களால் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் என்ன பிரச்சனை, மக்களால் அந்த மான்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இந்த சிறப்பு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இப்போ இந்த கௌசிகா நதியொட்டி மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து இந்த மானுகள்லாம் வறட்சியின் காரணமாக அப்படியே வழி வழியாக கௌசிகா நதி வழியாக வந்து இங்கே என்னுடைய விவசாய பூமியில் வந்து தங்கிடுது. இது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மூணு மான் வந்து நம்மளோட விவசாய பூமியில் தங்கிடுது. நாங்கள் வந்து ஆடு மாடு எல்லாம் வளர்த்திட்ருக்கிறோம், நிறைய குதிரை ஆடு மாடு எல்லாம் வளர்த்திட்ருக்கிறோம். இப்போ இந்த மானு வந்து இந்த நம்ம ஆட்டுக்கு மேய்ச்சலுக்கு போகிறதுனால ஆட்டுக்கு கூடவே மேய்ஞ்சிட்டு ஆட்டுக்கு கூடவே வந்து இங்கே தங்கி தண்ணி குடிச்சிட்டு தங்கி வாழ்ந்துட்டு இருந்தது. அப்போ இது வந்து நாளடைவில் குட்டி போட்டு இனப்பெருக்கமாக இருக்க ஆரம்பி இனப்பெருக்கமான உடனே புதற்குள்ளேயே தங்கறக்க ஆரம்பிச்சிடுது, இங்கே வர்றதில்லை. அப்போ புதற்குள்ளேயே இருந்து நாளடைவில் இனப்பெருக்கம் நிறைய ஆயிருச்சு. இப்படி ஆகிற போது இது வெளி உலகத்துக்கு தெரியாது, ஜனங்களுக்கு யாருக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாது. அதனால வந்து அதுகளுக்கு எந்த விதமான ஆபத்தும் வரல. மறுபடி வந்து ஒரு பெரிய மான் ஆண்மானு இறந்து போச்சு ரெண்டாயிரத்தி ஆறில். அப்போ இந்த மான் இறந்ததை நாங்கள் வனத்துறைக்கு தகவல் கொடுத்து சிறுமுக வனத்துறைக்கு தகவல் கொடுத்தோம். அப்புறம் அங்கேருந்து அவங்க வந்து பார்த்துட்டு அப்புறம் எல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதுக்குண்டான இதெல்லாம் பண்ணாங்க. அப்போ இது வந்து அப்போ மீடியாவில் இது பத்திரிக்கை செய்தியாக வெளியே வந்தது. அப்போ இது வெளி உலகத்துக்கு அது மூலமாக எல்லாம் தெரிய வந்தது. அப்போ மான் இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே எல்லோரும் இது வந்து எங்கள் ஏரியாவில் ஒரு அதிசயமாக பார்த்தாங்க. அதே சமயத்தில் இந்த மானு வந்து விவசாய பயிர்களை நாசம் பண்ணுது. பக்கத்தோட்டத்துலெல்லாம் போய் எல்லாம் விவசாயத்துகளெல்லாம் அழித்து சாப்பிட்டு முதிச்சு சேதம் பண்ணுறதுனால விவசாயிகளுக்கு வந்து வாழ்வாதாரம் பாதிக்குது. அப்போ அவை என்ன பண்ணாங்கன்னா, அவை சொந்த வாழ்வாதார வருமானம் பாதிக்கிறதுனால மானுகளெல்லாம் வந்து விவசாயிக்கு எதிரியாக நினைக்கிறாங்க. நான் வந்து இந்த மானுகளை பாதுகாத்துட்டு இருக்கிறதுனால என்னையும் வந்து ஒரு எதிரியாக நினைக்கிறாங்க. பொதுமக்கள் வந்து விவசாயம் இல்லாத பொதுமக்கள், பாதிப்பில்லாத பொதுமக்கள் நம்ம ஊரில் மான் வாழறத பெருமையாக நினச்சி நம்ம ஊரில் இருக்கட்டேன்னு நினைக்கிறாங்க.
விவசாயி வந்து மானுகளை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. விவசாயி என்ன பண்ணுறாங்க, வேட்டைக்காரனுகளை இந்த மானுகளை ஒழிக்கிறதுக்கு குறைக்கிறதுக்கு வேட்டைக்காரர்களுக்கு ஊக்குவிக்கிறாங்க. வேட்டைக்காரர்களை கூட்டிகிட்டு வந்து மான் பிடிக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. சரின்னு சொல்லி இதை அரசாங்கத்துக்கு வனத்துறை மூலியமாக கவனத்துக்கு கொண்டு போய் இந்த இப்போ பாதிக்கப்பட்ட விவசாயிங்கிட்டெல்லாம் என்ன பாதிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி விவசாயத்துறையும் வனத்துறையும் வச்சு விஓவுகளை வச்சு கணக்கெடுத்து அவங்களுக்கு ஒரு நஷ்டீடு மாதிரி ஒரு நிவாரணம் கூட வழங்குச்சு. இனப்பெருக்கமானதுனால இப்போ விவசாயமே செய்ய முடியாத ஒரு சூழல் வந்துடுது. இதை பல முறை நான் சட்டமன்றத்து வரைக்கும் கொண்டு போய் எல்லாம் பண்ணி இந்த மானை வந்து இங்கிருந்து பிடிச்சிட்டு போய் ஃபாரஸ்ட்டில் விடுறக்குண்டான ஏற்பாட்டை செய்யணும், அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும். இல்லைன்னு இது முழுக்க முழுக்க விவசாயிகள் பூரா பாதிக்கிறாங்க, விவசாயி வாழ்வாதாரம் பாதிக்குது. அதே சமயத்தில் இந்த மானுகளுக்கும் வந்து இந்த நாய்கனாலேயுமே வாகனத்தில் அடிபட்டு போக்குவரத்து அதிகமாகிடுது போல், அதனால் வாகனத்தில் அடிபட்டு உயிரிழப்பு நிறைய ஏற்படுது.
மான் வந்து ரோட்டில் வந்து அடிபட்டு நிறையா இறக்குறாங்க. அப்புறம் அங்கங்கே நாய் பிடிச்சி கடித்து எல்லாம் இறக்குதுங்க. ஒருத்தருக்கு போன வாரம் மூட்டி வரத்துலையும் கூட மான் அடிபட்டு இறந்துட்டாங்க.
எப்படிங்க?
குறுக்கு மான் வந்து விழுந்துங்க, நைட்லேங்க விழுந்து இறந்துட்டாங்க.
விவசாய பயிர்களுக்கும் அடிக்கடி போயிடுதுங்க. இப்போ வந்து தட்டு எல்லாம் போட்டிருக்குறாங்க, தட்டு போட்டிருக்குது, வாழை போட்டிருக்குறாங்க, எல்லாத்தையும் போய் சின்ன வாழையாக இருக்கும்போது எல்லாம் பிரித்து தின்னுடுது. தட்டெல்லாம் போட்டிருக்குறாங்க, அதுவும் எல்லாம் இது பண்ணிடுதுங்க.
இது வந்து உணவு வறட்சி காலத்தில் உணவு கிடைக்கிறதில்ல, தண்ணி கிடைக்கிறதில்ல. அப்போ விவசாய பூமிகளை தேடி போகுது. இந்த உபயோகம் இல்லாத கிணறு உபயோகப்படுத்துகிற கிணத்துல போய் உள் உளுந்து உயிர் சேதமாகுது. அப்போ இதையெல்லாம் தவிர்க்கணும்னா இந்த மானுகள் இங்கேருந்து வனத்துறைக்கு கொண்டு போகிறத தவிர வேறு எந்த வழியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அரசாங்கத்துக்கு இது பண்ணுச்சு. இப்போ அரசாங்கம் வந்து அதுக்கு ஒரு தனி டீம் போட்டு இந்த வைல்டு லைஃப் அசோசியேஷன் மூலமாக இப்போ ஒரு ரெண்டு தடவை இப்போது கணக்கெடுத்துருக்குறாங்க, எந்தெந்த ஏரியாவில் மான் இருக்குது, எவ்வளோ மான் இருக்குது அப்படின்னு இப்போ வனத்துறை மூலியமாகவும் கணக்கெடுத்துருக்குறாங்க. வனத்துறை மூலியமாக கணக்கெடுத்தால் அவங்க வந்து எண்ணிக்கை குறைச்சி சொல்கிறாங்க. அவங்க ஒரு ஏழ்நூறு எட்டுநூறு தான் சொல்கிறாங்க. என்னுடைய நாலேஜு கட்டுன வரைக்கும் எந்தெந்த ஏரியாவில் மான் இருக்குது, எவ்வளோ மான் இருக்குதுன்னா இப்போ ஒரு ரெண்டாயிரம் மான் இருக்கலாம்ங்கிறது என்னுடைய கணக்கு. அப்புறம் இவங்க வனத்துறைக்காரர் என்ன பண்ணுறாங்கன்னா, அதிகமாக சொன்னால் நாளைக்கு எண்ணிக்கை குறைஞ்சி போனால் நாங்கள் பதில் சொல்லணும், வனத்துறை வந்து பாதுகாக்கலை, மான் என்னாச்சுன்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் கம்மியாக சொல்லி நாளைக்கு எச்சா இருந்ததுன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, வனத்துறை சரியாக டியூட்டி பார்த்துருக்குறாங்க, பாதுகாத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வரும்னு சொல்லி அவங்க இதில் ஒரு முரண்பாடான செயல்பாட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ தற்சமயம் இந்த ஏரியாவுக்கெல்லாம் திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளே இப்போ அத்திக்கடவு தண்ணி இப்போது வந்துட்டுருக்குது. இப்போது கிட்டத்தட்ட சோதனை முறையில் அடிப்படையில் வந்திருக்குது. இப்போ நீர் மட்டங்கள்லாம் மேலே வந்திருக்குது. இது வரைக்கும் விவசாயம் இல்லாமல் இருந்த பூமிகளை இனிமேல் விவசாயம் செய்யறதுக்கு சாத்தியக்கூறு நிறைய இருக்குது. விவசாயம் செய்யறதுக்கு எல்லாம் தயாராகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது இந்த மானுகனால விவசாயம் செய்ய முடியாது. இந்த அத்திக்கடவு தண்ணியே வந்தாலும் இந்த அத்திக்கடவு தண்ணியினோட பலன் விவசாயிகளுக்கு கிடைக்காது. ஏன் கிடைக்காதுன்னா, மானு வந்து விவசாயத்தை சேதம்படுத்துறதுனால விவசாயி மேலே நஷ்டந்தான் அடைவான ஒழிய அவனுக்கு ஒன்றும் லாபம் கிடைக்காது. அப்போ இந்த அத்திக்கடவு தண்ணி திட்டத்தினுடைய பலனை விவசாயி அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த மானுகளை ஃபாரஸ்ட்டுக்கு கண்டிப்பாக கடத்தியே தான் ஆகணும். அதை தவிர வேறு வழியே இல்லை.